பிரதீப் இரண்டாம் ஆண்டு நினைவு அஞ்சலி தினத்தை முன்னிட்டு அவர்கள் நண்பர்கள் சார்பில் இரத்த தான முகாம் நடைபெற்றது.
ஊராட்சி தலைவர் அவர்களுக்கு சால்வை
விழுப்புரம் மாவட்டம் காணைய ஒன்றியம் மாம்பழம்பட்டு கிராமத்தில் வசித்து வரும் ரவி வளர்மதி இவர்களின் இளைய மகன் பிரதீப் இரண்டாம் ஆண்டு நினைவு அஞ்சலி தினத்தை முன்னிட்டு சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட அவரது நண்பர்கள் சார்பாக மாம்பழம்பட்டு அரசு மேல்நிலைப் பள்ளியில் இரத்த தான முகாம் நிகழ்ச்சி நடைபெற்றது.
மறைந்த பிரதீப் அவர்களுக்கு வந்து இரங்கல் தெரிவிக்கும் விதமாக ஒரு இரண்டு நிமிடம் அவருக்காக.
இதில் அவரது நண்பர்கள் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் வழங்கினர். அதில் நண்பர் பிரதீப் நினைவு தினமாக இன்று இரத்த தானம் செய்வதில் தாங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது என கூறினார்கள். மேலும் காணைய வட்டார மருத்துவ அலுவலர் வாசுகி, ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் மருத்துவ அலுவலர், முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரி இரத்த தான வங்கி அலுவலர்கள், சுகாதார ஆய்வாளர், மாம்பழம்பட்டு கிராம சுகாதார செவிலியர் மற்றும் சுகாதார பணியாளர் என பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் நன்றி. அனைவருக்கும் நன்றி. இயற்கை எழுதிய பிரதீப் நண்பர்கள் அனைவருக்கும் வருக வருக என வரவேற்கிறோம்.
விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் ஆ. தண்டபாணி, மாம்பழம்பட்டு.
இந்த ரத்த தான முகாம் வந்து பிரதீப் அவர்கள் வந்து இயற்கை எழுதியார்.
ஆ, புரியல.
அதனால இரண்டாம் ஆண்டு அஹ், நினைவாஞ்சலியை முன்னிட்டு இன்னைக்கு வந்து அவர் நண்பர்கள் அனைவரும் வந்து வேற யாருக்காவது ரத்தம் தேவைப்படும் அவர்களுக்கு வந்து இன்னைக்கு அவங்க மூலியமா வந்து ரத்த தானம் வந்து செய்யறதுக்காக வந்திருக்காங்க.
அனுப்பிச்சுடா சார். அதான் சார், எல்லாரும் வந்தாங்களே சார், வந்து ஒன்றும் பண்ண முடியாது சார். வாங்க சார். ஏதாவது நான் நான்
அவர்களை வந்து சிறப்பாக வரவேற்று அவர்களை வருகை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ பசங்க ஆ பசங்க ஆ ஆ
ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு மருத்துவ அலுவலர் அவர்கள் சால்வை அணிவித்தார்.
சரிங்க.
ஒரு போட்டோ.
ஆ, நல்ல விஷயம் தானே கொடுக்குறோம். ஏதாவது.
Yeah.